நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா இந்தியாவின் திட்ட நேரம். இதற்கு முந்தின பதிவில் என்ன பார்த்துருந்தோம்? அமைவிடமும் பரப்பளவும் பார்த்துருவோமா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்தியாவின் திட்ட நேரம். அது என்ன இந்தியாவின் திட்ட நேரம் அப்படிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம டைம் பார்க்குறோம், ஓகேங்களா? இங்கே ஒரு டைம் இருக்கும். இதே நீங்கள் உங்கள் வெளிநாட்டில் யாராச்சும் உங்கள் நண்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட கால் பண்ணி கேட்டிங்கன்னா அங்கே ஒரு டைம் சொல்லுவாங்க, அப்படி தானே? அப்போது ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து டைம் வந்து வேறுபடுது. ஒரு ஒரு காண்டினென்ட்க்கும் டைம் வந்து வேறுபடுது. ஏன் அப்படின்னா பூமி வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் ஒரு ஒரு இடத்துக்கு டைம் வந்து மாறுபடும். இப்போ உலகத்துக்குன்னு பொதுவான ஒரு டைம் வந்து ஒரு இடத்த சூஸ் பண்ணி அந்த இடத்த தான் வச்சுருப்பாங்க, ஓகேங்களா? அந்த இடத்துல என்ன டைமோ அதைத்தான் உலகத்துக்கு ஃபுல்லாக கணக்கிடுவாங்க. அதே போல் இந்தியாவுக்குன்னு ஒரு திட்ட நேரம் இருக்கணும் இல்லையா? அப்போ இந்தியாவுக்குன்னு எந்த ஒரு, அதாவது இப்போது குஜராத்தில் ஒரு டைமிங் இருக்கும், அடுத்து அருணாச்சல் பிரதேசத்தில் ஒரு டைமிங் இருக்கும். ஸோ அதெல்லாம் அந்த மாதிரி குழப்பம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்தியாவுக்குன்னு ஒரு பொதுவான ஒரு இடத்த சூஸ் பண்ணி அந்த இடத்துல ஒரு டைமை சூஸ் பண்ணி அது எந்த டைமோ அந்த டைம் தான் இந்தியா ஃபுல்லாகவே நமக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய டைமிங்காக வந்து இருக்கும், ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் இந்த இந்திய திட்ட நேரம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அது எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத ப்ரீஃபாக பார்க்கலாம். ஓல்டு புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இது ப்ரீஃபாக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நியூ புக்கில் பார்க்கும்பொழுது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் நான் ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய டேட்டாவையும் நான் சொல்லியிருந்தேன், அதை நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சு படிங்க, ஓகேங்களா? நியூ புக்கில் ரொம்ப கம்மியாக இருக்குது. எக்ஸாமில் கேட்டாங்க அப்படின்னா ஓல்டு புக்கு கேட்பாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்தியாவின் திட்ட நேரம் இது முத முதல்ல கொண்டு வந்தது யார் அப்படின்னா 1905. யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னா கர்சன் பிரபு. கர்சன் பிரபு இவர் யார்? கர்சன் பிரபு இங்கே படித்த மாதிரி இருக்கேன். எஸ், இவர் வந்து 1905 வங்க பிரிவினை ஒன்று நடந்துச்சு இல்லையா? வங்காளத்தை பிரித்தது யார்? கர்சன் பிரபு தான், ஓகேங்களா? ஓகே, இவருடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த இந்தியாவின் திட்ட நேரமானது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஓகே, இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட் நம்ம ஒரு இந்தியா மேப் எப்பயும் போல் வரைஞ்சிற மாதிரி வரைஞ்சிக்கலாம். இந்தியா மேப் மாதிரி வரைஞ்சிக்கலாம். சாரி, ஓகேவா? இதில் நான் என்ன சொல்லியிருந்தேன் இதுக்கு முன்னாடி? இதோடைய பாயிண்ட் என்ன? 97 டிகிரி 25ன்னு சொல்லியிருந்தேன்னா இது வந்து 6 7 8 இப்படி ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருந்தேன். 68 டிகிரி 7 நிமிடம், ஓகேங்களா? ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். இப்போ பாருங்கள், இதில் அருணாச்சல் பிரதேஷ் எங்கே இருக்குது, குஜராத் எங்கே இருக்குது? அருணாச்சல் பிரதேஷ் வந்து இந்த எண்டில் இருக்குது, குஜராத் வந்து இந்த எண்டில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ பூமி வந்து எப்படி சுற்றுது உங்களுக்கு தெரியும். மேற்கிலிருந்து கிழக்காக பூமி வந்து எப்படி சுற்றுது? மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி, அதாவது எதிர்கடிகார திசை, ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் வந்து நம்ம பூமியானது சுற்றி கொண்டு இருக்கிறது. ஸோ பூமி மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றும் போது இப்போ சூரியன் இருக்குது, ஓகேங்களா? இந்தியா இங்கே இருக்குன்னா இதுதான் நம்ம இந்தியா அப்படின்னா பூமியில் அந்த இடத்துல இந்தியா இருக்கும், ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு எங்கெங்க சூரியன் விழும்? குஜராத்தில் தான் விழும். எங்கே விழுது? சரி, அருணாச்சல் பிரதேசத்தில் தான் ஃபஸ்ட்டு சூரியனுடைய ஒளி வந்து விழும். ஓகேங்களா? ஓகே. அப்போது அருணாச்சல் பிரதேசத்தில் விழக்கூடிய சூரியனின் ஒளி இங்கேருந்து ட்ராவல் ஆகி இங்கே இருக்கக்கூடிய குஜராத்துக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகும். எவ்வளவு நேரம் ஆகுது? கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகுது. இதை கரெக்டாக சொல்லணும்னா 1 hour 57 minute 12 second. ஓகேங்களா? அதாவது 1 மணி நேரம் 57 நிமிடம் 12 வினாடிகள் வந்து ஆகுது. எங்கேருந்து? இங்கேருந்து அருணாச்சல் பிரதேசத்துலேருந்து குஜராத் வழியாக இந்த சூரியனானது ஒளி வந்து இங்கே வந்து படுறதுக்கு. ஓகேங்களா? அப்போ இதில் மொத்தம் எத்தனை தீர்க்க கோடுகள் இருக்குன்னா, குஜராத்திலிருந்து அருணாச்சல் பிரதேசத்திலிருந்து குஜராத் வரைக்கும் மொத்தம் 30 தீர்க்க கோடுகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? தீர்க்க கோடுகள்னால் என்ன அப்படிங்கிறத முன்னாடி சொல்லியிருந்தேன், அதை பார்த்துட்டு வந்துருங்க. அதே மாதிரி இந்த தீர்க்க கோடுகள் சொல்லியிருந்தேன்ல, இந்த தீர்க்கக்கோடு எத்தனை நிமிடம்னு பார்த்தோம்? ஒரு தீர்க்கக்கோடுக்கும் இன்னொரு தீர்க்கக்கோடுக்கும் இடைப்பட்ட நேரம் எவ்வளோன்னு பார்த்தோம், 4 நிமிடமா? அதுதாங்க. அப்போ 1 டிகிரி கோட்டை கடக்க 4 நிமிடங்கள் வந்து ஆகுது. ஓகேங்களா? ஓகே, இப்போ மறுபடியும் நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒரு கோட்டிலேருந்து இன்னொரு கோட்டை கடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 4 நிமிடங்கள் ஆகிடுது அப்படின்னு சொல்லியாச்சு. ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் போட்டு கேட்டிங்க அப்படின்னா, வெளிநாட்டில் இருக்கிறவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அவங்க வந்து டைம் வந்து கம்மியாக சொல்கிறாங்க இல்லையா? அப்போது அங்கே இருக்கக்கூடிய எங்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மொத்தமாக உலகத்துக்குமே சேர்த்து எந்த நேரத்தை கணக்கிடுவாங்க அப்படின்னா, கிரீன்விச் அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க, ஒரு நாடு. அந்த இடத்தோட சராசரியாக தான் உலகத்துக்கே டைம் வந்து கணக்கிடுறாங்க. ஓகேங்களா? என்ன நாடு? கிரீன்விச் அப்படிங்கிற நாட்டுடைய டைமை வச்சு தான் உலகத்துக்கு இருக்கக்கூடிய நேரத்தை வந்து கணக்கிடுறாங்க. அப்போ இந்தியாவுக்கு எதை கணக்கிடுறாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அலகாபாத் அப்படிங்கிற மாவட்டத்தில் மிர்சாப்பூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க. மிர்சாப்பூர் நல்லா ஞாபகம் வச்சுங்க. நம்ம இந்திய திட்ட நேரம் எந்த கோடை வச்சு கணக்கிடுறாங்க அப்படின்னா, இந்தியாவுடைய மத்திய தீர்க்க ரேகையான இங்கே தான் வரும் அந்த கோடு. ஓகேங்களா? அலகாபாத் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிர்சாப்பூர். இந்த அலகாபாத் எங்கே இருக்குது? உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. எத்தனை டிகிரியில் இந்த கோடு பாஸ் ஆகுதுன்னா 82.5 டிகிரி.
82னா 82 டிகிரி 30 நிமிடம். ஸோ இந்த டைமில் தான் இந்தியாவில் வந்து அந்த கோடு வந்து பாஸ் ஆகுது. ஓகேங்களா? ஓகே. இப்போது க்ரீன்விச்னு ஒரு நாடு சொன்னேன்ல, அங்கே இருக்கக்கூடிய டைமிங்க்கும் நம்ம இந்தியா இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய டைமிங்க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ அங்கே வந்து க்ரீன்விச்சில் வந்து காலையில் 11 மணின்னு நினச்சிக்கோங்க, மார்னிங் ஏஎம். ஓகேவா? காலையில் 11 மணி க்ரீன்விச்சில் அப்படின்னா நமக்கு நம்ம இந்தியாவில் எத்தனை மணியாக இருக்கும்னா அதிகாலை 5:30 மணி. இது வந்து இந்தியாவில். அப்போ நினச்சி பாருங்கள், அங்கே வந்து காலையில் 11 மணி ஆயிடுச்சு. ஆனால் நம்ம ஊரில் எப்படி இப்போ தான் காலையில் 5:30 மணி ஆகுது. அப்போ கிட்டத்தட்ட 5:30 மணி நேரம், 5:30 மணி நேரத்து முன்னாடியே அங்கே வந்து டைம் வந்து கணக்கிட்டுருக்காங்க. ஓகேங்களா? சூரியன் வந்து உதித்திடுது. இதுதான் மேட்ரு. இப்போ புரியுதா? இதனால தான் இந்த மாதிரி குழப்பம் எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த இந்திய திட்ட நேரம் அப்படிங்கிறத ஒன்றையே உருவாக்கியிருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? மேற்கில் உள்ள குஜராத் முதல் கிழக்கில் உள்ள அருணாச்சல் பிரதேசம் வரை இந்தியா ஏறத்தாழ 30 தீர்க்க கோடுகள். இது நான் பார்த்து சொல்லிட்டேன் உங்களுக்கு எத்தனை தீர்க்க கோடுகள் இருக்குன்னு. இந்தியாவின் கிழக்கில் உள்ள அருணாச்சல் பிரதேசத்தில் மேற்கில் உள்ள குஜராத் காட்டிலும் 2 மணி நேரம், இதுவும் நான் சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட தோராயமாக 2 மணி நேரம் சொன்னேன். ஆனால் குறிப்பிட்டு எவ்வளோ சொன்னேன்? 1 மணி நேரம் 57 நிமிடம் 12 வினாடிகள்னு சொன்னேன். இதுதான் மெயினானது. இந்த டைமை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன, இந்தியாவின் மத்திய தீர்க்கரேகையான 82 டிகிரி, இது நான் சொன்னேன், இப்போ தான் சொன்னேன். ஓகேங்களா? இந்தியாவை பாதி, அதாவது இந்திய திட்ட நேரம் எதை வச்சு கணக்கிடுறாங்க, மத்திய பிரதேசம்ல இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அலகாபாத்தில் மிர்சாபூர் அப்படிங்கிற ஒரு இடத்த தான் என்னவா தேர்ந்தெடுக்கிறாங்க, இந்தியாவின் திட்ட நேரமாக தேர்ந்தெடுக்காங்க. அது எந்த கோட்டின் வழியாக பாஸ் ஆகுது அப்படின்னா, செல்லுது அப்படின்னா 82 டிகிரி இந்த கோட்டின் வழியாக செல்லுது. கிழக்கு தீர்க்க ரேகையின் தலைநேரம் இந்திய திட்ட நேரமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதுதான் நம்மளுடைய இந்தியாவின் திட்ட நேரம் 82 டிகிரி. மறந்துடாதீங்க அந்த 82. இத்தீர்க்க ரேகை மிர்சாபூர் அலகாபாத் வழியாக செல்கிறது. இதுவும் நம்ம சொல்லிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய திட்ட நேரமானது கிரீன்விச் திட்டத்தை விட 5:30 மணி நேரம் முன்னதாக உள்ளது. இதுவும் நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இது இல்லாமல் நான் எக்ஸ்ட்ரா உள்ள பாயிண்ட்ஸும் சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியுமா ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் அமராவதி. ஸோ இப்போ 2024 தான் மாற்றிருக்கிறாங்க. இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ், கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா இந்தியாவின் முக்கிய இயற்கை பிரிவுகள். இதில் பார்த்தீங்கன்னா இமயமலைகளை வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.